வணக்கம். 2025வது ஆண்டுக்கான சர்வோதய ஜெகநாதன் விருது எனக்கு அளிக்கப்பட்டது. புகழ்பெற்ற காந்திய செயல்பாட்டாளர்களான கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் இணையரால் அளிக்கப்படுவது, ஜெகநாதனின் நினைவாக அளிக்கப்படுவது. எனக்கு அவளுடன் நெருக்கமான ஒரு மானசீக தொடர்பு உண்டு. நான் மிக இளம் வயதில், அதாவது 86இல் எனக்கு 24 வயது இருந்தபோது அவர்கள் திருவாரூர் பகுதியிலே ஈரால் பண்ணை அகற்றுவதற்காக நடத்திய போராட்டத்தின் போது முதல் முதலாக அவர்களை திருவாரூர் அருகே ஒரு கிராமத்தில் சென்று சந்தித்து ஒரு சிறு பேட்டி எடுத்திருக்கிறேன். அதன் பிறகு தொடர்ந்து அவர்களுடைய செயல்பாடுகளை கவனித்து வருகிறேன். ஜெகநாதன் திண்டுக்கல்லிலே காந்தி கிராமம் அருகே நிறுவிய ஊழியரகத்திற்கு 2 முறை சென்றிருக்கிறேன். அவர்களை பற்றி தொடர்ந்து எழுதியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். என்னுடைய ஏராளமான நண்பர்களை அவர்களின் செயல்பாடை நோக்கி ஆற்றுப்படுத்தி இருக்கிறேன். அவர்கள் இருவருமே தமிழகத்தின் மகத்தான காந்திய பணியாளர்கள், தியாகிகள். சுதந்திர போராட்டத்தின் போதுதான் அவர்கள் இருவரும் காந்தியுடன் இணைகிறார்கள். காந்தி வழிகாட்டுதற்கேற்ப கிராம நிர்மாண பணிகளில் ஈடுபடுகிறார்கள். காந்தி ஆணையிட்டன்படி சுதந்திரம் கிடைக்கும் வரை திருமணம் செய்யாமல் இருந்து அதன் பிறகு அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். ஜெகநாதன் உயர் வகுப்பை சார்ந்தவர், கிருஷ்ணம்மாள் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர். காந்தி அப்படி ஒரு திருமணத்திற்கு மட்டும்தான் ஆசி அளிப்பேன் என்ற நிலைப்பாடை தன்னுடைய வாழ்நாள் இறுதியில் அடைந்திருந்தமையால் அவர்கள் காத்திருந்து காந்தி ஆசியுடன் திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்கள் இருவரும் தனிப்பட்ட முறையிலே ஆற்றிய சாதனைகள் எனக்கு தனிப்பட்ட முறையிலே மைக்ரோ பாலிடிக்ஸ் என்பதன் மீது ஒரு பெரிய நம்பிக்கையை உருவாக்குவை. மைக்ரோ பாலிடிக்ஸ் என்றால் என்ன? இன்றைக்கு அரசியல் என்றாலே நாம் கட்சி அரசியல் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம்.
அதிகாரத்தை அடைவதற்கான அரசியல் தான் கட்சி அரசியல். ஒரு கட்சியை தொடங்குவது அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சியிலே இணைந்து கொள்வது, அந்த கட்சியை மக்களிடம் தொடர்ந்து பிரச்சாரம் செய்வது, மக்களின் ஆதரவை பெறுவது, அதன்படியாக அரசாங்கத்தை கைப்பற்றுவது. உண்மையிலே மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யணும்னு நினைப்பவர்கள் கூட இந்த அதிகாரத்தை கைப்பற்றி அதன் வழியாகத்தான் மக்களிடம் சில விஷயத்தை கொண்டு செல்ல முடியும், சில மாற்றங்களை உருவாக்க முடியும் நம்புகிறார்கள். ஆனால் அவர்கள் 0.5% கூட இருக்க மாட்டார்கள். எஞ்சியோர் அதிகாரத்தை அடைய வேண்டும், அதில் திளைக்க வேண்டும். பணம் புகழ் போல ஒன்று அதிகாரம். பணம் வந்துவிட்டால் மறுபடியும் அதிகாரத்திற்கான தேவை வருகிறது. புகழ் வந்துவிட்டால் அதிகாரத்துக்கான ஏக்கம் வருகிறது. பொதுவாக பணமோ புகழோ ஈட்டியவர்கள் தான் அடுத்தபடியாக அதிகாரத்தை நோக்கி செல்ல விரும்புகிறார்கள். அவர்கள்தான் கட்சி அரசியலில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் இந்த சோட்டா சிந்தனையாளர்கள், இந்த சின்ன சின்ன சிந்தனையாளர்கள், இந்த முகநூல் அறிஞர்கள், இவங்க எல்லாருமே சமூக பணி என்பதோ அல்லது பண்பாட்டு பணி என்பதோ அதிகார அரசியல் வழியாக மட்டும்தான் நிகழ முடியும் என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார். அப்படி அல்ல என்ற ஒரு எண்ணம் எனக்கு இளம் வயதிலே உண்டு. ஏனென்றால் உண்மையிலே நான் சாதனையாளர்கள் என்ற வகையிலே பார்த்தவர்கள் எவருமே அதிகார அரசியலோடு சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கவில்லை. உதாரணமாக கட்டுமானத்துறையில் பெரிய மாற்றங்களை நிகழ்த்திய லாரி பேக்கர் எனக்கு தெரிந்தவர். சூழியல் துறையிலே பெரிய மாற்றங்களை உருவாக்கிய டாக்டர் ஜீவானந்தம் எனக்கு தெரிந்தவர். மலையாள கவிஞரும் சூழியல் பணியாளருமான சுகதகுமாரி அவருடன் சேர்ந்திருந்து பணியாற்றி இருக்கிறேன். ஆகவே இவர்கள் எல்லாருமே சாதனையாளர்கள். இவர்கள் தான் உண்மையான மாற்றத்தை உருவாக்கியவர்கள். அது வேறொரு வகையான அரசியல். அந்த அரசியலுக்கு அதிகாரம் தேவையில்லை. அந்த அரசியல் மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயமா நடக்க வேண்டியதில்லை. அந்த அரசியல் மிக குறைந்த அளவில் ஒரு குறிப்பிட்ட லிமிட்டுக்குள்ள, ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டுக்குள்ள நடப்பது. அதாவது ஒரு கிராமம் அல்ல 5 கிராமம் அல்லது ஒரு மாவட்டம், அதற்குள்ள அது நடக்கும். ஒரு விஷயத்தில் நடக்கும். அது ஒரு மாவட்டத்தில் அனைவருக்கும் நல்ல குடிநீரை அளிக்க வேண்டும், அதற்கு அந்த மக்களுக்கே ஒரு உணர்வை அளித்து அவர்களுக்கு பயிற்றுவித்தலை அளிக்க வேண்டும் என்று ஒரு அரசியல் திட்டம் இருக்கும் என்றால் அதுதான் மைக்ரோ அரசியல். அல்லது ஒரு 10 கிராமங்களுக்கு ஒரு பொருளாதார தன்னிறைவை உருவாக்க வேண்டும், அதற்கான மானசீகமான பயிற்சி அவங்களுக்கு அளிக்க வேண்டும் என்று ஒரு பணியாற்றினார் என்றால் அது மைக்ரோ அரசியல், மைக்ரோ பாலிடிக்ஸ், நுண் அரசியல், நுண் அலகு அரசியல் நான் சொல்றேன். மைக்ரோ பாலிடிக்ஸுக்கு நுண்ண அரசியல் என்றுதான் சரியான மொழிபெயர்ப்பு. ஆனால் நுண் அரசியலை இன்றைக்கு சதி வேலைகளுக்கான ஒரு வார்த்தையாக மாற்றி விட்டார்கள். ஆகவே நுண் அலகு அரசியல் என்ற வார்த்தையை நான் பயன்படுத்துறேன். இந்த அரசியல் எனக்கு நம்பிக்கை உண்டு. நான் பார்த்த சாதனையாளர் எல்லாம் வரலாம். இந்த அரசியலிலே மிகப்பெரிய அளவிலே சாதனைகளை நிகழ்த்தியவர்கள் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் இணையர்.
காந்தி இந்திய சுதந்திரம் அடைந்தவுடனே காந்தியர்கள் அனைவருமே இந்த நுண் அலகு அரசியலுக்கு செல்ல வேண்டும் என்றுதான் ஆணையிட்டார். அவர்களில் சிலர் அதற்கு சென்றனர். அதிகார விரும்பிகள் அதற்கு செல்லாமல் அதிகாரத்தை நோக்கி சென்றனர். அதிகாரத்துக்கு சென்றவர்கள் எல்லாரையுமே அதிகாரம் கரைபடிய வைத்தது. அத்தனை பேரையும் என்று சொல்ல மாட்டேன், ஆனால் பெரும்பாலும் அனைவரையும். ஏன் ஏனென்றால் அதிகாரத்திற்கு செல்வதற்கான வழியே படிப்படியாக நம்மை சமரசப்படுத்திக் கொள்வதில் தான் இருக்கிறது. அதிகார ஆட்களை உள்ளே கொண்டு வர வேண்டும். அப்ப அந்த ஆட்களோடு நம்ம சமரசம் செய்ய வேண்டும். உள்ளே வரக்கூடிய கொஞ்சம் கரப்ட்னா பரவாயில்ல, அப்படி இப்படி தான் இருப்பாங்க, நமக்கு என்ன நோக்கம் முக்கியமோ அதுக்கு தான் அப்படின்ட்டு சமரசம் செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, அதிகார அரசியலுக்கு பணம் தேவைப்படும். பணம் இல்லாமல் கொள்கைகளை பிரச்சாரம் செய்ய முடியாது. அப்ப எவர் பணம் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கான பணியை நாம் செய்யணும். அதை பணம் உள்ளவன் தான் கொடுப்பாங்க. எந்த ஏழை பங்காளனும் அரசியலில் நிற்கணும்னா, அரசியல் நிற்கணும்னா பணம் தேவை. பணத்தை பணக்காரர்கள் தான் கொடுப்பாங்க. பணக்காரர்களுக்கான பணியை செய்ய வேண்டும். ஒரு கட்டத்தில் ஏழைகளுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. ரெண்டாவதாக, நாம் யாருடன் போட்டி போடுறோங்கிறது முக்கியம். அந்த போட்டி போடுறவர்கள் மிக ஊழல் மிக்கவர்கள், அதனால மிகப்பெரிய அளவில் பணம் வைத்திருந்தார்கள்னா பணம் இல்லாமல் நம்ம அவர்களை எதிர்கொள்ள முடியாது. அப்போ நாமளும் ஊழல் பண்ணணும், நம்மள்ட்டையும் பணம் வேணும். ஒரு கட்டத்தில் நல்ல நோக்கத்துடன் தொடங்கப்பட்ட கட்சிகள் கூட வெறும் ஊழல் கட்சிகளாக மாறுவதற்கான காரணம் இதுதான். இன்றைய தேர்தல் அரசியல்ல ஊழல் செய்யாமல் தேர்தல் நிற்க முடியாது என்று சின்ன குழந்தை கூட தெரியும். ஏன்னு சொல்றேனே, இன்றைக்கு ஒரு சின்ன பிரச்சாரத்துக்கு கூட எவ்வளவு கோடிகள் செலவாகிறது என்று பாருங்க. ஒரு முறை காஞ்சி கோயிலுங்கிற ஒரு ஊர்ல ஒரு தெருவில் நின்றுட்டு, அங்க ஒரு முச்சந்தியில ஒரு அரசியல்வாதியுடைய 100 பேனர்கள் வரிசையா 5 அடி தொலைவில் வைக்கப்பட்டிருக்கு. 100 பேனர். அப்போ ஒருத்தர் சிரிச்சார், எங்க நண்பர், இது என்ன பாருங்க பைத்தாரத்தன் ஆடம்பரத்தை காட்டுறான், 100 பேனர் ஒரு தெருவிலையா, இதுக்கு மட்டுமே 20 லட்சம் ரூபாய் இருக்குமே என்றார். நான் சொன்னேன், அது ஏன்னு கேட்குறேன். ஒருத்தர் மாடை பிடிச்சிட்டு வர்றாரு பாருங்க, அவர்கிட்ட இந்த போர்டில் இருக்கிறவர் யாருன்னு கேளுங்க. இவர் போய் அந்த மாடை பிடிச்சவர்கிட்ட இந்த பேனர்ல இருக்கிறவர் யாருன்னு கேட்டா, இவர் பார்த்துக்கிட்டு யாரும் நமக்கு தெரியலைங்க, இவர் ஏதோ அரசியல்வாதின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற. ஏன்னா மக்கள் கவனிக்க மாட்டாங்க. நீ ஒரு பிரச்சாரம் பண்ணால் மக்கள் கவனிக்க மாட்டாங்க. அப்போ பிரச்சாரத்தை அவங்க மேலே கொட்டணும். ஒரு டம்ளர்ல தண்ணி கொடுத்தா அவங்களுக்கு சேராது, அருவி மாதிரி கொட்டணும். 1000 ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணால் மக்களுக்கு ஒன்றுமே புரியாது, கவனிக்க மாட்டாங்க. 50,000 கோடி ரூபாய்க்கு பணம் கொட்டி விளம்பரம் பண்ணாதான் கவனிப்பாங்க. வணிக விளம்பரம் இப்படித்தானே. ஒரு டூத் பேஸ்ட் மார்க்கெட்டில் வரும்னா 10 நிமிஷத்துக்கு ஒரு முறை டிவியில் அந்த டூத் பேஸ்ட் பற்றி விளம்பரம் வந்துக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு மனசில் பதியுது. அரசியல் அப்படித்தான். ஒரு முகத்தை அவங்களை கொண்டு வந்து சேர்க்கணும்னா அவ்வளவு கோடிகள் செலவழிக்க வேண்டியது. அந்த கோடிகள் எங்கே போவீங்க, எப்படி எடுப்பீங்க? அதை ஊழல் வழியாக தான் எடுக்கணும்.
அந்த கோடிகளெல்லாம் வந்து மக்கள் நன்கொடையாக தருவார்கள் என்றால் அது மாதிரி ஒரு அபத்தமான பொய் வேற இருக்க முடியாது. அதெல்லாம் யார்கிட்டையும் இருக்காது. கோடிகளை கொட்டி கொடுப்பாங்க தொழிலதிபர்கள். சரி, கொட்டி கொடுத்து நீங்க அதிகாரத்துக்கு வந்தா நீங்க பாட்டு ஏழை பங்காளராக இருந்துட முடியுமா? யாரு காசு கொடுத்தா அவங்களுக்கான பணியை நீங்க ஆற்றித்தானே ஆகணும். அதிகாரத்துக்கு வந்த பிறகு அந்த அதிகாரத்திலிருந்து வெளியே போகும்போது அடுத்த எலெக்ஷனுக்கான பணத்தை தேர்த்தி தானே ஆகணும். இன்னைக்கு ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு 20,000 கோடி ரூபாய் ஆகிறது என்று சொல்கிறார். ஒரு கட்சி இன்னைக்கு பதவிக்கு வந்தால் குறைந்தது 4 தேர்தலை சந்திக்க வேண்டிய காசை எடுத்துக்கிட்டு வெளியே போனாதான் அந்த கட்சி நீடிக்க முடியும். அதாவது 2 பாராளுமன்ற தேர்தல், 2 சட்டமன்ற தேர்தலை சந்திக்கக்கூடிய காசோட வெளியே போகணும். ஏன்னா அடுத்த எலெக்ஷன் தோத்துட்டா கூட அடுத்த 5 ஆண்டுகள் இந்த கட்சி நீடிக்கணும், அடுத்த எலெக்ஷனை எதிர்கொள்ளணும். அப்போ ஒரு தேர்தலுக்கு 20,000 கோடினா 80,000 கோடி ரூபாய் கையில எடுக்காம ஒரு கட்சி ஆட்சி விட்டு இறங்குச்சுன்னா அது முட்டாள்தனமான முயற்சி. அது யாரும் செய்ய மாட்டாங்க. எல்லா கட்சியும், நான் சொல்ற ஒரு மாநில கட்சியை, மத்திய கட்சி அதுக்கு 10 மடங்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு 8 லட்சம் கோடி ரூபாய் எடுத்துட்டு தான் ஒரு கட்சி ஆட்சி விட்டு இறங்க முடியும். அப்பதான் அது சேஃபா இருக்கு. இந்த அரசியல்ல என்ன சேவை செய்து விட முடியும்? அடுத்த கட்டமாக இப்போ பிரச்சாரம் மட்டும் இல்லை, மக்கள் ஓட்டுக்கு பணம் கேட்குறாங்க. ஒவ்வொரு வாக்காளருக்கும் குறைந்து 1000 2000 கொடுக்க வேண்டியது. அப்படிங்கும்போது இன்னும் லட்சக்கணக்கான கோடி ரூபாய்கள் தேவைப்படுது. இந்த கோடி ரூபாயை முழுக்க ஊழல் பண்ணி எடுக்க வேண்டியிருக்கு. அப்போ 5 ஆண்டுகள் ஊழல் பண்ணாதான் 5 ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தலை எதிர்கொள்ள முடியும். இதானே இன்றைய சூழல். இதை தெரியாத யாராவது இருக்காங்களா? இப்போ நான் சொல்லும்போது இதுல ஏதாவது ஆர்குமெண்ட்டுக்கு விஷயம் இருக்கு, எல்லாரும் கண்கூடான விஷயம் தான் இது. அப்போ உண்மையில ஏதாவது பண்ணணும்னா இந்த கட்சி அரசியலில் பண்ண முடியுமா? முடியாது. அதனால எனக்கு கட்சி அரசியல் ஈடுபாடு கிடையாது. எந்த கட்சி மேலே எந்த மதிப்பும் கிடையாது. அவர்களோட இணைந்து எதையுமே செய்யறது கிடையாது. ஏதோ இல்லை கட்சி அரசியலோட சம்பந்தம் வந்துவிடு என்பதனால்தான் எந்த அரசுகள் தரக்கூடிய எந்த பரிசுகளையும் அங்கீகாரங்களையும் ஏற்பதில்லைங்கிற முடிவை இளம் வயதிலே எடுத்திருக்கேன். ஏண்டா இன்றைக்கு மாநில அரசு தமிழகத்திலே பல்வேறு வகையான நிகழ்ச்சிகளில் இலக்கியவாதிகளை பங்கெடுக்க வைத்து சில சில பரிசுகளை கொடுக்குறாங்க. விருதுகள் பெற்றவர்களுக்கு வீடுகள் மாதிரி சில பெரிய கொடைகள் இருக்கின்றன. இதை ஆசைப்பட்டு எழுத்தாளர்கள் கிட்டத்தட்ட எல்லாருமே அரசுடைய ஆதரவாளராக மாறிட்டாங்க. இதே மாதிரி மைய அரசு பல்வேறு காசி சங்கமம் அந்த இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வைத்து எழுத்தாளரை திரட்டி கொண்டு போறது, அவங்களுக்கு பரிசுகள் கொடுப்பது என்று செய்கிறாங்க. இந்த பரிசுகளை பெரும் பெற ஏதோ இல்லை அந்த அரசியலோடு ஒரு மானசீக உறவு வருகிறது, அல்லது எதிர்க்காமலாவது இருப்பாங்க. எனக்கு எதிர்ப்பும் கிடையாது, மறுப்பும் கிடையாது, அவங்க கூட எனக்கு தொடர்பு கிடையாது, அவங்க என்னோட உலகத்துல இல்லை. அப்ப நான் நினைக்கக்கூடிய அரசியல் யார் செய்வது, யார் செய்யக்கூடிய அரசியல் என்றால் மைக்ரோ பாலிடிக்ஸ்.
உண்மையான சேவை நோக்கத்துடன் குறிப்பிட்ட யூனிட்ஸுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் அவ்வளவுதான் நம்மளால செய்ய முடியும். குறிப்பிட்ட விஷயத்துல மட்டுமே செய்யக்கூடியதுதான். இப்போ ஒரு மைக்ரோ பாலிடிக்ஸ் பண்ணக்கூடியவர் எல்லாத்துக்கும் எதிர்வினையாற்ற முடியாது. ஊழலுக்கு எதிராக போராடிக்கிட்டு, சுற்றுச்சூழலுக்காக போராடிக்கிட்டு, நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடிக்கிட்டு ஒருத்தர் இருக்க முடியாது. சுற்றுச்சூழலில் போராடுபவர் சுற்றுச்சூழலை மட்டும்தான் முன்னெடுப்பார். அதான் அவருக்கு முடியும். அவர் சின்ன அளவில் பண்ணோம்னா அவ்வளவுதான் அவருக்கு வசதியும் இருக்கும், அவ்வளவுக்கு ஃபைனான்சியல் பேக்ரவுண்ட் அவ்வளவுதான் இருக்கும், அவ்வளவுதான் எண்ணிக்கையில் ஆட்கள் இருப்பாங்க. அப்போ அவர் ஒரு இதில் அவர்கிட்ட போய் நீ சுற்றுச்சூழலுக்காக போராடுறியே, இன்னைக்கு வந்து விலைவாசி எவ்வளோ ஏறுது தெரியுமா, அதை பத்தி நீ ஏன் பேசலன்னு கேட்கக்கூடாது. அவர் சுற்றுச்சூழலுக்கு என்ன செய்யறாருங்கிறதா முக்கியம். இன்னொருவர் குடிநீர் பாதுகாப்புக்காக போராடுகிறார் என்றால் அதுதான் அவருடைய பணி, அதுல அவர் செய்யணும். அப்படி எவ்வளவு அதிகமான பேர்கள் எவ்வளவு அதிகமான களங்களில் பணியாற்றுறோம் அந்த அளவுக்கு ஒரு சமூகத்துடைய மாற்றம் உருவாகுது. இதை சேவை என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. வழக்கமா இதையெல்லாம் சேவை சேவை என்று சொல்கிறாங்க. சேவை அல்ல. சேவை என்பது கொடுப்பது, இங்கிருந்து காசு வாங்கி அங்க கொடுப்பது, அல்ல தங்காசை கொடுப்பது, சேவை அல்ல. அப்புறம் சேவை என்பதுல சேவை செய்பவன் ஏதோ ஒரு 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 மேலிருந்து செய்வது போல அப்படி அல்ல, சேவை அல்ல. இது மைக்ரோ பாலிடிக்ஸ், அரசியல் தான். அதாவது ஒரு கிராமத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு அந்த கிராமத்திலே துப்புரவு பணிகளை முன்னெடுக்கிறீர்கள், அதான் உங்களுடைய மிஷன் என்றால் உண்மையில துப்புரவுங்கிற ஐடியா, அந்த கருத்தை அந்த மக்களுக்கு பரப்புறீங்க, தொடர்ந்து அவங்கள பயிற்றுவிக்கிறீங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த மக்களை அதை கற்றுக்கொண்டு அவர்கள் துப்புரவுங்கிற ஐடியாக்குள்ள வரும்போது நீங்க வெற்றி பெறீங்க. எல்லா மைக்ரோ பாலிடிக்ஸ் செயல்பாடுகள் உண்மையில பிரச்சார செயல்பாடுகள் தான். காந்தி பண்ணது அதுதான். காந்தி கிராம நிர்மாண இயக்கம் ஆரம்பிச்சார், கைத்தொழில் இயக்கம் ஆரம்பிச்சார், தேசிய கல்வி இயக்கம் என்ற பேர்ல கிராமம் கிராமம் பள்ளிக்கூடங்களை தொடங்கக்கூடிய ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார். இந்தியா முழுக்க கிராமிய கல்வி என்பது தேசிய கல்வி இயக்கத்தால் 1925 முதல் காந்தியவாதிகளால் முன்னெடுக்கப்பட்டது. அதுதான் இந்தியாவில கல்வி புரட்சி உருவாக்குச்சு. இந்தியாவில் இல்லை, தமிழ்நாட்டில், கேரளா, எல்லா இடத்துலையுமே முதன்மையாக இந்தியா கல்வி புரட்சி காரணமானது தேசிய கல்வி இயக்கம் தான் காந்தியுடைய. அது ஒவ்வொரு சின்ன கிராமத்திலையும் ஓராசிரியர் பள்ளி கண்டிப்பா இருக்கணுங்கிறதா அதனுடைய நோக்கம். ஒரு வாத்தியார் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியாவது இருக்கணும் ஒவ்வொரு கிராமத்திலையும். இது 1925 கொண்டு வந்தாங்க. முதல் தலைமுறை இந்தியர்கள் கல்வி கற்றதே தேசிய கல்வி இயக்கம் வழியாக. அன்றைக்கு கல்வி உடைய பெருமையை வெவ்வேறு அரசுகள் அரசியல்வாதிகள் தட்டிட்டு போக நினைக்கிறாங்க. ஆனா இந்த மைக்ரோ பாலிடிக்ஸ் வழியாக தான் அந்த கல்வி இந்தியாவில் பரவிச்சு, வேற யாராலையும் கிடையாது. அதுக்கு பிறகுதான் அரசுகள் வருகின்றன, அரசாங்க கல்விக்கூடங்கள் வருகின்றன, அதெல்லாம் பிறகுதான். அப்போ இந்த மைக்ரோ பாலிடிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு கருத்தை தான் பிரச்சாரம் பண்றாங்க. ஒரு செயல்பாடு வழியாக ஒரு கருத்தை பிரச்சாரம் செய்கிறார். ஒரு செயல்பாடு வழியாக ஒரு கருத்தின் மேல் நம்பிக்கையை உருவாக்குகிறார். இது சாத்தியம்தான் என்று நம்ப வைக்கிறாங்க, இது அவசியம் என்று எண்ண வைக்கிறாங்க.
அந்த இதை மக்கள் ஏற்றுக்கொள்ளும் போது சமூக மாற்றம் உருவாகுது. அப்படிதான் சுற்றுச்சூழல் சார்ந்த மாற்றங்கள் இங்கே நிகழ்ந்திருக்கின்றன. 1990களில் ஈரோடு டாக்டர் வி. ஜீவானந்தம் அவர்கள் சுற்றுச்சூழல் சார்ந்த கருத்துக்களை மக்களிடம் எடுத்து செல்வதற்காக சொந்த காசிலே துண்டு பிரசு அச்சிட்டு தெரு தெருவா விநியோகம் செய்யும்போது அப்படி ஒரு உணர்வே தமிழ்நாட்டில் கிடையாது. அது சொன்னாலே சிரிப்பாங்க. ஆனால் வெறும் 20 ஆண்டுகள்ல கண்கூடாக பெரும்பாலான மக்களுக்கு ஒரு சுற்றுச்சூழல் உணர்வு உருவாகி இருக்கிறது என்று பார்க்க முடிகிறது. அந்த உணர்வு இன்னும் பெருகத்தான் செய்யும். அப்படிதான் சோசியல் மாற்றங்கள் உருவாகும். சமூக மாற்றங்கள் உடனடியாக உருவாகாது. உடனடியாக உருவான சமூக மாற்றம் கிடையாது. ஒருத்தருடைய எண்ணங்கள்ல மாற்றம் வரணும். பெருவாரியான மக்களுடைய எண்ணங்கள்ல மாற்றம் வரணும். இப்போ நம்முடைய தமிழகத்துல ஒரு அடிப்படை பொருளியல் மாற்றம் உருவாகி இது நடுத்தர வர்க்கம் உருவாகியிருக்கு. சுற்றுச்சூழல் சார்ந்த கான்சியஸ்னஸ் அதோட இணைந்து இனி அடுத்துதான் வரும். இப்போ ஒரு 25-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இயற்கை உணவு, இயற்கை விவசாயம் பற்றிய கருத்துக்களை நம்மாழ்வார் போன்றவர்கள் முன்வைத்த போது இங்கே அதை கேட்கறதுக்கு 50 பேர் கிடையாது. அந்த காலத்துல அந்த பயிற்சி கூட்டங்கள் நான் கலந்து கொண்டிருக்கேன். அப்போ போகும்போது இது யாரு கவனிப்பாங்க, உலகம் எங்கேயோ இருக்கு, இவர் எங்கே இருக்கார் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனா அப்படி இல்லை. 25 ஆண்டுகள்ல அவர் சொன்ன தமிழகம் முழுக்க இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இன்றைக்கு ஒரு கல்ட் மாதிரி, ஒரு பரவலான ஒரு நம்பிக்கை மாதிரி ஆகிறது. இப்படிதான் விஷயங்கள் பரவும். இதுதான் மைக்ரோ பாலிடிக்ஸ். இந்த வகையான மைக்ரோ பாலிடிக்ஸ் தான் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் இணையர் எடுத்தாங்க. சர்வோதய இயக்கத்துடைய பகுதியாக அவர்கள் தமிழகம் முழுக்க பயணம் செய்து பல லட்சம் ஏக்கர் நிலங்களை வாங்கி நிலமற்ற விவசாயிகளுக்கு அளித்திருக்கிறார். அதற்கு ஒரு அமைப்பை உருவாக்கி அதை அவர்கள் 50 ஆண்டுகளுக்கு மேலாக முன்னெடுத்திருக்கிறார். தமிழகத்தின் நிலங்கள் இறால் பண்ணை முதலாளிகள் ஆக்கிரமிக்கப்படும் போது, நிலங்கள் உப்பு பறித்திடும் என்ற ஐயம் ஏற்பட்ட போது ஒரு காந்திய வழி போராட்டத்தை முன்னிறுத்தி அதை வெற்றிகரமாக முடித்திருக்கிறார். அந்த நிலங்களை பாதுகாத்திருக்கிறார். இப்படி வெவ்வேறு தளங்களில் அவருடைய பங்களிப்பு என்பது ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய பங்களிப்பை விட பல மடங்கு மேல். ஆனால் தனி மனிதர், தனியார் அவர்கள் செய்த பணி இது. இப்போ கடைசியாக என்னுடைய அரசியல் என்பது மைக்ரோ பாலிடிக்ஸ். ஆனால் நான் என்ன பண்றேன்? நுண் அரசியலாக நான் என்ன பண்றேன்? நுண் அலகு அரசியல்ல என்னுடைய பங்களிப்பு என்ன? இந்த விருதை ஏற்பதற்கான என்னுடைய தகுதி என்ன? இப்படி ஒரு அரசியலில் ஈடுபடக்கூடியவன் அல்ல நான். நான் பணியாளன் அல்ல, களப்பணியாளன் அல்ல. அதற்கான தியாகமோ பொறுமையோ என்கிட்ட இல்லை. அதற்கு பணியாற்றக்கூடிய பல நண்பர்கள் எனக்கு உண்டு. பலரை நான் முன்னிறுத்தி இருக்கிறேன். அவர்களை விட எளியவன் நான். நான் எழுத்தாளன், எழுதுபவன். என்னுடைய மிஷன் என்பது எழுத்து தான், சிந்தனை தான்.
ஆகவே எழுத்து வழியாக இந்த நுண் அலகு அரசியல் என்ற கருத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து இந்த கருத்தை மக்களிடம் கொண்டு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இளைஞர்களிடம் அதை கொண்டு சென்றிருக்கிறேன். இந்த கருத்துக்களை முன்வைத்து காந்தியை பற்றி இன்றைய காந்தி என்ற நூலை எழுதியிருக்கிறேன். இன்றைய காந்தி என்ற இந்த நூல் காந்தி பற்றி இந்த சூழலில் முன்வைக்கப்பட்ட ஏராளமான அவதூறுகளுக்கு ஆதாரமான பதில் சொல்லக்கூடியது. காந்தியுடைய பணி என்ன, பங்களிப்பு என்ன, அவர் காட்டும் வழி என்ன என்று தெளிவாக விளக்கக்கூடியது. அந்த நூல் என்னுடைய இணையதளத்திலே வெளிவந்தது, பிறகு புத்தகமாக வெளிவந்தது. மிக புகழ்பெற்ற தமிழ் புத்தகம் அது. அது ஏராளமான இளைஞர்களுக்கு காந்தியை பற்றின பிழையான அவதூறான புரிதல்களை மாற்றி மெய்யான காந்தியை காட்டியது. அவர்கள் காந்தியை நோக்கி வருவதற்கு வழிவகுத்தது. அப்படி பல பேர் உள்ளே வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து காந்திய செயல்பாடுகளை முன்வைத்து வருகிறேன். அதில் இருக்கக்கூடிய சவால்களையும் சிக்கல்களையும் சொல்லி வருகிறேன். ஆகவே பல நூறு பேரை உள்ள கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லலாம். அவர்கள் பல பேர் இன்றைக்கு கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவருடைய அமைப்புகளுடன் சேர்ந்து செயல்பட்டிருக்கிறார். அவர்களை பிறருக்கு அறிமுகம் செய்கிறேன், அவர்களை முன்னிற்கிறேன். இந்த அறிவு செயல்பாடை ஒரு வகையான அரசியல் செயல்பாடு என்று சொல்லலாம். இதை மட்டும்தான் நான் செய்கிறேன். இதை செய்தேன் என்பதில் எனக்கு பெருமிதமும் நிறைவும் உண்டு. ஆகவே இந்த விருது எனக்கு மன நிறைவூட்டக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதுவும் பெருமதிப்புரிய மூதன்னை கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவருடைய கைகளிலிருந்து அந்த விருதை பெறுவது என்பது எனக்கு கிடைத்த வாழ்நாள் கௌரவமாக நான் எண்ணுகிறேன். நன்றி.